குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் மகர ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதனால் என்ன பலாபலன் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் தரக்கூடிய சில கிரக நகர்வுகள் இருக்குது. அதில் முதன்மையானது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய மாதமாக அந்த தை மாதம் அமைந்து விடுகிறது. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 5, 10க்கு அதிபதி. எல்லா சூழல்லையும் உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்துட்டா அது சுக்கிர பகவான் மட்டும்தான். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் இந்த தை மாதம் உச்சமடைகிறார். உச்சமடைகிறது மட்டும் கிடையாது, சுக்கிரனாகப்பட்ட கிரகம் மீன ராசிக்குள்ளேயும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரிஷப ராசியிலும் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் தங்களுடைய வீடுகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். அதாவது பரிவர்த்தனை ஆகுது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. இப்போ உங்களுக்கு பலமடையக்கூடிய பாவங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 3ஆம் பாவம், 5ஆம் பாவம், 10ஆம் பாவம், 12ஆம் பாவம். தைரிய வீரியஸ்தானம் பலமாகுது, புத்திரஸ்தானம் பலமாகுது, தொழில் ஸ்தானம் பலமடையுது, அயனசயன போக விரயஸ்தானமும் பலமடையுது. ஸோ இதில் எதெல்லாம் உங்களுக்கு ஃபேவர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா 3, 5, 10 இந்த மூன்று பாவங்களுமே உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய பாவங்கள். அந்த பாவாதிபதிகள் பலம் அடைகிறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய ராசி அதிபதி பலமாக இருக்கும்போது இந்த சூழல் நிகழ்வது அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஓகே, இரண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த குரு பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலானது இந்த மாதம் தான் நடக்குது. குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அப்படின்னா அவருடைய 9ஆம் பார்வை, பாக்கிய பார்வை உங்களுடைய ராசிக்கு வக்ர பார்வையே இருந்துட்டு இருந்தது. இப்போ அது வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். குருவினுடைய பார்வை பூரணமாக மகர ராசிக்கு கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வும் ஏழரை சனி பாதிப்பிலிருந்து நீங்குவதற்குண்டான ஒரு வழியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை இது தந்துருது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இந்த ரெண்டு நிகழ்வுகள் தான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய நிகழ்வுகள். இந்த மாத தூக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். முதல்ல சூரியன் ராசிக்குள்ளேயே இருக்கார். அஷ்டமாதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறது நன்மையா சார்னா, சூரியன் ராசிக்குள்ளே இருக்கலாம், அவர் அஷ்டமாதிபதியாகி இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல சூழல் இல்லை. ஆனால் குருவோட பார்வையில தான் அந்த சூரியன் இருக்கார் அப்படிங்கிறது நல்ல விஷயம். ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைவு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான். ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் பாவத்தில் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய ராசிக்கு 4, 11க்கு அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல நீச்ச வக்ரமாகி அமர்ந்திருக்கார். வக்ர செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைச்சிட்டே இருக்கு. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்துல புதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். முதல்ல தை மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான். அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லும்போதே வந்து நம்மளுக்கு என்னென்னவெல்லாம் கெட்டது இருக்குதோ, எதெல்லாம் நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்கோ, எதெல்லாம் நம்மளுக்கு ஆகாதோ அந்த விஷயங்களெல்லாம் தரக்கூடிய கிரகம் தான் அந்த அஷ்டமாதிபதி. அப்படிப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான அயனசயன போக விரயஸ்தானத்தில் இருந்து தை மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றாருங்க. உங்களுக்கு எதெல்லாம் வேணான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அவர் ராசிக்குள்ளே வர்றாரு, கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இருந்தாலும் குருவினுடைய பார்வையிலையும் செவ்வாயினுடைய பார்வையிலும் அந்த சூரியன் இருக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் நடக்க போகிறது கிடையாது. பயப்பட வேண்டாம், பேனிக் ஆகிறதுக்கு ஒரு அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன் ஸ்டார்டிங்லேயே. அதிலிருந்து எப்படி கம்பேக்காகி வரணும் அப்படிங்கிறதுக்கு வழிபாடுகள் எல்லாம் இருக்குது, அதை செய்துட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த மாதம் முழுக்க, தை மாதம் முழுக்க உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். தை மாதம் 8ஆம் தேதி 21 ஜனவரி 2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர பெயர்ச்சியாகி, அதாவது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ர கதியில பெயர்ச்சியாகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போது செவ்வாயினுடைய வக்ர பெயர்ச்சி நடக்க போது தை மாசத்துல 8ஆம் தேதி. தை 11ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6, 9ற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பாக்கியாதிபதியான புதன் பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து ராசிக்குள்ளேயே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்குள்ள புதன் வந்தாச்சு, புதன் அங்கே திக்பலம். என்னதான் அவர் ஆறுக்கூடியவராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவரே பாக்கியாதிபதி.
ஒரு ராசிக்குள்ளே வந்து அமரும் போது அந்த புதன் திக்பலம் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ரொம்ப ரொம்ப ஃபேவரான விஷயம் மகர ராசிக்கு. புத்திசாலித்தனத்தால் எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய புதன். அது புதன்னாவே புத்திசாலித்தனம் தான். அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் புதன். ஸோ அப்படிப்பட்ட புதன் ராசிக்குள்ளே வந்து பலம் அடைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் மகரத்திற்கு. அதனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த புதன் தை மாதம் 11ஆம் தேதி வந்தார் அப்படின்னா தை 29ஆம் தேதி வரைக்கும் 11 பிப்ரவரி 2025 வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரொம்ப எதிர்பார்த்த விஷயம் சுக்கிரன் உச்சமாகக்கூடிய விஷயம் தை மாதம் 15ஆம் தேதி நடக்குது. 28 ஜனவரி 2025 அன்னைக்கு சுக்கிரன் உச்சமாகிறார். உச்சமாகி குருவோட பரிவர்த்தனை அமைப்புகளில் பலம் அடைகிறார் அப்படிங்கிற விஷயத்த சொன்னோம் ஆல்ரெடி. அடுத்ததாக குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. தை மாதம் 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்ப்போம். தை மாதம் 11ஆம் தேதி 24/1/2025 அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்குள்ளே நகர்றாருங்க. 6ஆம் அதிபதி ராசிக்குள்ள 9ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். மகர ராசி என்பவர்களுக்கு இது வரைக்கும் வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்கவே இல்லை. நிறைய முயற்சிகள் எடுத்தாச்சு, தேடி போனால் கூட வேலை கொடுக்க மாட்டுறாங்க. நிறைய பக்கம் இன்டர்வியூ கால் அனுப்பிட்டே இருக்கோம், அவங்க திருப்பி ரிப்ளேவே வரமாட்டேது, வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம், எப்போ சார் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இதற்கு முன்பு நீங்கள் போட்ட முயற்சிகளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போது, வேலை உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஒரு நல்ல விஷயம். அதே போல் சார் நான் வேலையில் இருந்துட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கல, அடுத்தடுத்த வளர்ச்சி வேணும், வளர்ச்சி கிடைக்காம இருந்துட்டு ரொம்ப சிரமப்படுறேன் அந்த விஷயத்தினால அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. பொறுப்புகள்னா என்னங்க? ப்ரொமோஷன் அதிகரித்து அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகிறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகளை உருவாக்கி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. Second positive. மூணாவதாக தந்தையினுடைய ஆதரவு, மேலதிகாரிகளினுடைய ஆதரவு, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த தடைகளை நீக்குவதற்குண்டான ஒரு வழித்தடம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்பா ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார், மேலதிகாரிகள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாம் நல்லா இருக்க போகுது. உங்களுடைய தகுதி திறமைக்குண்டான அங்கீகாரமும் தன்மதிப்பும் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்தும் உயர்வதற்குண்டான வேலைகளை இந்த புதன் பகவான் செய்து தீருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் இல்லையா? அதே போல் வந்து தெய்வ அனுகூலம்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? தெய்வத்தின் மூலமாக சில விஷயங்களுக்கு நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது. ஒரு சின்ன செகண்டில் என்ன நானே மறந்துட்டேன், ஆனால் எப்படி நடந்ததுன்னே தெரியல, நான் சேஃப் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு தெய்வ அனுகூலம் இந்த மாதம் உங்களுக்கு புதனுடைய நகர்வுக்கு பின்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அதே போல் இந்த பொருளாதார ரீதியாக தட்டுப்பாடு நிறைய மகரத்துக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதுக்காக லோன் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. வீட்டின் பேர்லேயோ நிலத்தின் பேர்லேயோ இல்லை பர்சனல் லோன் ட்ரை பண்ணலாம், இல்லை பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ணலாம், எப்படி வேணாலும் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அப்படி அந்த லோன் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இதனால் வரைக்கும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டை கொடுக்காம இருந்திருக்கும். அதுக்காக நிறைய அலைச்சல் கொடுத்தீங்கன்னா புதன் 12ஆம் இடத்துல இருந்தார், நிறைய அலைச்சலை கொடுத்துருக்கும். அங்கே இங்கேன்னு காசு செலவு பண்ண வச்சிருக்கும். இது எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த புதனுடைய நகர்வு ராசிக்குள்ளே வரும்போது இது வரைக்கும் என்ன லோனுக்காக முயற்சிகளை எடுத்தீங்களோ அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதாவது லோன் கிடைக்கும், லோன் அப்ரூவல் கிடைக்கும், உங்கள் பேரில் லோன் வாங்கிக்கிடலாம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தாய்மாமனுடைய ஆதரவும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. தாய்மாமனுடைய ஆதரவு கிடைக்க போகுது. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம். இதெல்லாமே உங்களுக்கு புதனனுடைய பாசிட்டிவ் சைன்ஸ். ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்குவீங்க. எந்த இடத்துல என்ன பேசணும், எந்த இடத்துல எது பேசக்கூடாது, எது சரி எது தப்பு அப்படிங்கிறத யோசித்து இப்போ செயல்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. என்னதான் சூரியன் ராசிக்குள்ளே இருந்தாலும் அந்த ஆவேசம் ஆக்ரோஷம் எல்லாம் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை அந்த புதன் பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. கற்ற கல்வி உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்யும். இதெல்லாமே புதனோட பாசிட்டிவ் சைன்ஸ். நெகட்டிவாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா பாருங்க, எப்போ பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்குதோ அப்போவே உங்களுக்கு ஒர்க்லோடும் அதிகரிச்சிடும். பொறுப்புகள் அதிகரிக்கும் போது கண்டிப்பாக ஒர்க்லோடு அதிகரிக்கும். வேலை பளுவால் சிரமப்படக்கூடிய சூழல் கண்டிப்பாக மகர ராசிக்கு உண்டு. நிற்க நேரம் இருக்காது, நிற்க நேரம் இருக்காது. எப்போ பார்த்தாலும் சுடுதண்ணி காலில் ஓட்டு ஊற்றிட்டு ஓடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிறோம் அந்த புதன். ரெண்டாவதாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய தந்தை, உங்களுடைய மேலதிகாரி, உங்களுடைய தாய்மாமன், உங்களுடைய மாமனாரையும் கொடுத்துக்கலாம். இந்த உறவுகளெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா அவங்க உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க, உங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பாசிட்டிவ். ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கணும்னு ஆர்டர் போடுவாங்க.
இது ஒரு பெரிய நெகட்டிவ். இது என்னுடைய பார்வைக்கு இது நெகட்டிவ். உதவிகள் செய்தால் அதோட நிப்பாட்டிடணும். உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு வா, ஜெயிச்சுட்டு வந்து எனக்கு ஜெயிச்சிட்டேன்னு வந்து சொன்னால் போதும் அப்படின்றதோட நான் நிப்பாட்டிடுவேன் என்னை பொறுத்தளவுக்கு. ஆனால் இந்த காலகட்டம் மகரத்திற்கு எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. மேலதிகாரிகள் அட்வைஸ் பண்ணுவோம், தந்தை அட்வைஸ் பண்ணுவார், மாமனார் சொல்லுவாங்க, அதே நேரத்தில் தாய் மாமனும் சொல்லுவாங்க, அப்படி இரு இப்படி இரு அது இதுன்ட்டு சின்ன விஷயத்தை பண்ணி போட்டு அதுக்கு பெரிய அட்வைஸாக கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அட்வைஸு கேட்கறதுக்கு இது இல்லாமையே நீ உதவியே செய்ய வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்டா நான் அப்படின்னு நினச்சிட்டு போகிற அளவுக்கு நம்ம தலைமையில் ஏறி உட்காந்துட்டு ஆடுவாங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை நம்ம கவனமாக கையாள வேண்டும். நம்மளுக்கு காரியம் தான் முக்கியம் அப்படின்னா அவங்க பேசுறது பேசிட்டு போகிறாங்க, அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு நம்மளுடைய வழியை பார்த்து நம்ம போகிறது நல்லது. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களை கீழே இறக்குவதற்காக இல்லை, உங்களை முன்னேற்றி காட்டுவதற்காக தான் எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கான பேச்சாக தான் அது இருக்க போகுது. ஸோ அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதில் இருக்கிற நன்மை தீமைகளை நம்ம பிரித்து பார்த்துக்கணும், அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வெளி உணவுகளை அதிகமாக சாப்பிடும்போது கண்டிப்பாக உடல் தொந்தரவுகள் அதிகரிக்குது. முக்கியமாக மோஷன் ட்ரபிள், யூரினல் ட்ரபிள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து இருதயம் சார்ந்த பயம், மூன்றாவதாக ஜீரண கோளாறு அப்படிங்கிறது ஆல்ரெடி, அதனால தான் மோஷன் ட்ரபிள் வருது. மூன்றாவதாக காது மூக்கு தொண்டை ஸ்கின்னு சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதை அசால்ட்டாக விட்டுற வேண்டாம். ஏன்னா ஆறாம் அதிபதியான புதன் பகவான் ராசியை நோக்கி வர்றாருங்கும்போது நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொந்தரவு வந்துடும். அப்போது 2 வீலர் ஓட்டுறீங்க, 4 வீலர், எதுனாலும் வாகனத்தில் தனியாக பயணிக்கும் போது ரொம்ப கவனமாக போங்க. மிதவேகம் மிக நன்று அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக வாகனங்களை ஓட்ட வேண்டாம். என்ன அவசரமாக இருந்தாலும் பரவாயில்ல, மெதுவாக போங்க, மெதுவாக ட்ரைவ் பண்ணுங்கள், சேஃபாக இருங்க. ஆறுக்கூடியவர் இல்லையா, அவர் பெரிய விபத்தை கொடுக்க மாட்டார், ஆனால் விபத்தை கொடுத்தே தீருவார், அதில் மாற்றம் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேஃபாக இருக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணும். ஸோ புதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே கொஞ்சம் ஏறத்தாழ நம்ம கவர் பண்ணிட்டோம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் 15ஆம் தேதி 28 ஜனவரி 2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். குருவோட பரிவர்த்தனை ஆகிறார். மூன்றாம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு காலகட்டம், சூப்பரான ஒரு காலம். சுக்கிரன் உச்சமாயிட்டா அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, குழந்தை பேர் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கான மருத்துவ செலவுலாம் எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க மாட்டேது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவ செலவுகளோடு சேர்த்து, உங்களுக்கு உண்டான வழிபாட்டை செய்யும்போது, வழிபாடுனா என்ன, ஒன்றும் இல்லைங்க, ரங்கநாதர் வழிபாடு செய்யணும், ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடையும் செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக புத்திர பேர் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இந்த காலகட்டம் உண்டு. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் உச்சமாகி ராகுவோட சேருது, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சைனாக இருக்குது, பாசிட்டிவ் சைனாக இருக்குது. இப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிறது இந்த வருஷம் விட்டாச்சுன்னா உன்னை எத்தனை வருஷம், 6 வருஷம் கழிச்சும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகும். அது எப்படி தெரியுங்களா, 12ஆம் இடத்திற்கும் சாரி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் தான் பரிவர்த்தனையே தவிர 3, 5க்கு பரிவர்த்தனை வராது. இந்த மாதிரி மறுபடியும் பரிவர்த்தனை வரணும்னா 12 வருஷம் ஆகணும். அப்போது இந்த காலகட்டத்தை நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. குழந்தை பேருக்கு அங்கே ராகு வேற இருக்கணும். அங்கே ராகு 18 வருஷம், இதில் ஒரு 12 வருஷம், கிட்டத்தட்ட 18 12 எவ்வளோ ஆச்சுங்க, 30 வருஷம் ஆகணும் மறுபடியும் இதே கிரகநிலை வர்றதுக்கு 30 வருஷம் ஆகணும். அப்போது இந்த கிரக நிலையை சரியாக பயன்படுத்திக்கோங்க, அந்த பரிவர்த்தனையை சரியாக பயன்படுத்திக்கோங்க, சரியான மருத்துவம் பாருங்க. கூடவே ரங்கநாதர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஸ்ரீரங்கமெல்லாம் என்னால் போக முடியாது சார்னா வீட்லேயே ரங்கநாதர் ஃபோட்டோ வாங்கி வச்சு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மனசார உங்கள் பிரார்த்தனை அங்கே போய் சேர்ந்தா போதும். முழு மனசோட ஆத்மார்த்தமான வழிபாடு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். எல்லா பக்கமும் நீக்கமர நிறைஞ்சிருக்கிற சக்தி தான் தெய்வ சக்தி. அப்போது எங்கே போய் உட்கார்ந்தாலும் சரி அந்த தெய்வத்தை ஆள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறாங்க, கண்ணை மூடிட்டு திருப்பதி நீங்கள் மனசு அங்கே போய் நிற்கிதா இல்லையா, நீங்கள் இவ்வளோ தூரம் போக வேண்டாம், மனசுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. பெருமாள் அப்படியே சேவிக்க முடியும் உட்கார்ந்த கடையில். மனசு அப்படி போகும், அங்கே அவ்வளோ வேகமாக போகும், மின்னலை விட வேகமாக போகும், காலத்தை விட வேகமாக போகும். ஸோ அப்போது போக முடியலன்னா பரவாயில்ல, வீட்டில் உட்காந்தா செய்வீங்க. கண்டிப்பாக புத்திர பேர் தந்தே தீரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்து 5ஆம் இடத்து அதிபதி அல்லது 5இல் நின்ற கிரகம் 5ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் நின்று தசா புத்தி ஈவன் அந்தரம் நடத்தினா கூட இந்த காலகட்டம் அது உங்களுக்கு ஃபேவராக மாறிடும், கரு உண்டாயிடும். மகர ராசிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது இந்த விஷயம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டு இந்த சுக்கிரன் உச்சமடைகிறதுனால வேற என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுடைய சுய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு காரியத்திலையுமே அந்த பயம் பதட்டம் எதுவுமே இருக்காதுங்க. இது இப்படித்தான் இப்படித்தான் போகுது, இப்படித்தான் பண்ண முடியும், இதுதான் இதுதான் சரி, இதுதான் தப்புன்னு கரெக்டான டெசிஷன் எடுப்பீங்க. டெசிஷன் மேக்கிங் பவர் அப்படிங்கிறது வந்து சூப்பராக இருக்கும். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிப்பீங்க. முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை கூட யோசிக்க மாட்டாங்க. என்ன முடிவு எடுத்தீங்களோ அந்த முடிவை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து காட்டணுங்கிற எண்ணம் மட்டும்தான் மனசில் இருக்கும். எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் சார்ந்த சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டாகும். தொழில் சார்ந்த இடமாற்றங்களோ அது இன்னொரு தொழில் எக்ஸ்ட்ராவாக வேறு ஏதாவது ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுக்கும் சுக்கிரன் பாசிட்டிவாக இருக்கிறார். அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுப செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒன்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைப்பீங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு, ஒரு நல்ல காரியம் முடிவாகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டத்தை சொல்லுது. ஒரு வயதுக்கு வரக்கூடிய ஒரு பெண் பலி இருந்ததுன்னா இந்த காலகட்டம் வயதுக்கு வந்துடும். திருமணத்துக்கு உண்டான வயசுல இருந்ததுன்னா திருமணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடக்கும், ஏதாவது ஒன்று நடக்கும். அட்லீஸ்ட் வீட்டில் ஏதாவது நாய்க்குட்டி பூனைக்குட்டி வளர்த்துறீங்கன்னா அந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டியாவது குட்டி போட்டுருங்க. குடும்ப விருத்தி, ஒரு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதற்காக சில செலவுகளும் செய்வீங்க. சுப செலவுகள் அப்படின்னு சொல்லுது அது. இது வந்து இந்த செலவால் மனசு வருத்தப்படாது, சந்தோஷப்படும். வீட்டில் யாராவது உடம்பு முடியாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சரியான மருத்துவத்தை பாருங்கள், கண்டிப்பாக அவங்க உடம்பு ரெடி ஆகிடும், நிவர்த்தி வந்துடுவாங்க. ஏன்னா அந்த 12ஆம் அதிபதி பலமாக இருக்கிறார் இல்லைங்களா? அப்போது அந்த மருத்துவத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய செலவு பிரயோஜனமான செலவாக இருக்கும். இப்போ பாருங்கள், எந்த ஹாஸ்பிட்டல் போனோன்னா அது இதுன்னு சொல்லி அந்த ஸ்கேன் பண்ண அந்த ஸ்கேன் ஏதாவது சொல்லி ஏமாற்றி நம்மளை இது பண்ணிடுறாங்க, நம்ம மனசு களைச்சி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் மனசு தான் நோய் நொடிகளுக்கு காரணம். நம்மளோட ஃபீலிங்ஸ் தான் கண்டிப்பாக உடம்புல நோயை கொடுக்கறது. அப்போ அந்த அந்த மனசை கெடுத்து விட்டுறாங்க. அப்புறம் அந்த நோயை ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருது. ஸோ அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கோம் மருத்துவ ரீதியாக. ஆனால் இந்த சூழல் என்ன பண்ணுதுன்னா, சரியான மருத்துவர் இதுதான் இருக்குது, இப்படி தான் இருக்குது, இதுதான் உனக்கு அப்படின்னு சொல்லி கிளியர் கட்டியாக சொல்லிடுவாங்க. தைரியமாக அடுத்த லெவலுக்கு நம்ம வந்துட்டே இருக்கலாம். நோய் நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இது. அடுத்ததாக சூரியன் அஷ்டமாதிபதி இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்குள்ளே தான் இருக்கிறார். எதெல்லாம் வேண்டாமோ உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் கண்டம் அவமானம் இது எல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் உங்களை தேடி வருது. ஆனால் எதுவும் உங்களை செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் அந்த சூரியனுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய சுய திறமையால், உங்களுடைய புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய துரிதமான செயல்பாட்டினால், சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கிறதுனால சூரியனால் வர இருந்த அத்தனை விதமான பாதிப்புகளும் நீங்கும். ஆனால் அரசு தண்டனை அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது. அப்போது 2 வீலரோ 4 வீலரோ டிரைவ் பண்ணும்போது கரெக்டாக அந்த கவர்மெண்ட் ரூலை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படிங்கிறத சொல்லுது. கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் மட்டும் எந்த இடத்துலையும் பைபாஸ் பண்ண வேண்டாம். எஸ் it is என்ன ரூலோ அதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறது நல்லது. நல்லா காது கொடுத்து கேட்டுக்குங்க. இல்லைன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிகள் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு பழகுங்க. அரசியல்வாதிகள்னாலையும் அதே சூழ்நிலைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஸோ இந்த அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே தடுத்துடலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் என்ன செய்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாத துவக்கத்தில் 7ஆம் இடத்துல இருக்கார். தை மாதம் 8ஆம் தேதியே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். 4 கூடிய ஒரு 6ல். ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாகனத்தில் மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சு ஓட்டுங்க, நிதானமாக ஓட்டுங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது, சூரியன் அங்கே இருக்கிறதுனால எந்த இடத்துலையுமே நிதானம் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காதுங்க. வேகம் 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 வேகம், எது இடத்தாலும் வேகமாக முடிக்கணும். அவசரத்துலேயே சுடுதண்ணி கால் ஊற்றுன மாதிரியே ஓடுற மாதிரியாக இருக்கும் இந்த மாதம். ஸோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாலே ஏறத்தாழ எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களால் சமாளிக்க முடியும். குழந்தைகளுடைய படிப்பாகட்டும், உங்கள் கணவன் மனைவி உறவாகட்டும், எல்லாமே கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். கோபத்தையும் வேகத்தையும் குறைச்சிக்கிட்டா போதுமானது. கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். 100க்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் சார்னா, என்னை பொறுத்தளவுக்கு இதுக்கு ஒரு 60% பாசிட்டிவான ரிசல்ட்டாக கொடுக்கலாம். இப்போது நிறையா மைனஸ் இருக்குது, நிறைய ப்ளஸ் இருக்குது இல்லையா? மைனஸை இன்னும் நம்மளுக்கு பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு போங்க. பைரவருக்கு 2 நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் ஏற்றமிகு மாதமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள், நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.